ஓம் சிவாய நம. சைவம் டாட் ஆர்கின் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் கேட்கவிருக்கும் நிகழ்ச்சி தினம் ஒரு சிவாலயம். வழங்குபவர் சிவபாத சேகரன் ஐயா அவர்கள். வணக்கம். ஓம் சிவாய நம.
வடநாட்டில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்களுள் முதலாவது திருப்பருப்பதம் என்னும் ஸ்ரீசைலம். இந்த தலம் ஆந்திர மாநிலத்தில் கர்னூல் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருத்தலம். இது மலைகளும் காடுகளும் நிறைந்த பகுதியாக பண்டைக்காலந்தொட்டே இருந்திருப்பதால் சுந்தரர் தேவாரமும் இதனை குறிப்பிடும்பொழுது செல்லல் உற அரிய சிவன் சீர் பற்பத மலை என்று வர்ணிக்கப்படுகின்றது. இதற்கு இருவகையாக பொருள் கொள்ளலாம். செல்லல் உற அரிய சிவன் என்றும், செல்லல் உற அரிய சிவனது ஸ்ரீபற்பத மலை என்றும் இருவிதமாக. ஏனையோர்க்கு எண்ணியும் பார்க்க முடியாத பரம்பொருள், காண்டற்கரிய கடவுள், அவனை சென்று அடைவது என்பது அத்துணை எளிய காரியம் அல்ல. செல்லல் உற அரிய சிவன். மற்றொரு பொருள் அந்த திருமலையின் மீது ஏற்றிச் சொல்லப்படுவதாக காணப்படுவது. அதாவது செல்லல் உற அரிய சிவனது சீர்பற்பத மலை. இந்த மலைக்கு செல்வது என்பது அரிய செயல், எளிதாக அனைவரும் செல்ல இயலாது என்பதை காட்டுவதாக அமைந்துள்ளது. தற்காலத்தில் வசதிகள் பெருகிவிட்டபடியால் மலையின் மீது பாதைகள் அமைத்து ஆலயம் செல்வது என்பது சற்று எளிமையாக்கப்பட்டுவிட்டது. இருந்தபோதிலும் அந்த மலை சிகரங்களும் காடுகளும் அடர்ந்த பகுதியாகவே இன்றும் காணப்படுகிறது. இதனை ஸ்ரீசைலம் என்றும் திருப்பருப்பதம் என்றும் வழங்குகிறார்கள். அர்ஜுனம் என்பது மருத மரத்தை குறிப்பது. மூன்று இடங்களில் இந்த மருத மரம் ஸ்தலவிருட்சமாக அமைந்துள்ளது. இங்கு உள்ளது மல்லிகார்ஜுனம். திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது புடார்ஜுனம், திருப்புடைமருதூர். இவ்விரண்டுக்கும் நடுவில் அமைந்திருப்பது சோழ நாட்டில் உள்ள திருவிடைமருதூர், மத்தியார்ஜுனம், இடைமருதூர். இவ்வாறு மூன்று திருத்தலங்களுள் பெருமான் மருத மரத்தை ஸ்தலவிருட்சமாக கொண்டு கோயில் கொண்டு விளங்குகின்றார். ஸ்ரீசைலத்தில் சந்திரவதி என்ற பெண் அடியவர் மல்லிகை மலர்களால் வழிபட்டதால் மல்லிகார்ஜுனம் என்று இதனை அர்ஜுன மரத்தோடு சேர்த்து அந்த மல்லிகை மலரால் வழிபட்டதையும் இணைத்து குறிப்பிடுவது வழக்கம். சிலாத முனிவர் இங்கு கடுந்தவம் மேற்கொண்டபடியால் இது ஸ்ரீசைலம் எனப்படுகிறது என்றும் ஒரு வழக்கு உண்டு. நந்தியம்பெருமானே இங்கு தவம் செய்து இறைவனை சுமக்கக்கூடிய ஆற்றலை பெற்றார் என்றும் அவரே இந்த மலையாக இருந்து பெருமானை தாங்குகின்றார் என்றும் ஸ்தலபுராணம் குறிப்பிடுகின்றது. இந்த தலம் பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களுள் ஒன்று. அந்த பன்னிரண்டாவன குஜராத்தில் உள்ள சோமநாதம், வைத்தியநாதம், பீமசங்கரம், நாகேஸ்வரம், திரையம்பகம், குஸ்மேஷம், ஸ்ரீசைலம், ஓங்காரம், உஜ்ஜயினி, வாரணாசியில் உள்ள விஸ்வேஸ்வரம், கேதாரத்தில் உள்ள கேதாரநாதம், ராமேஸ்வரம். அதேபோல சக்தி பீடங்களுள் ஒன்றாகிய ஸ்ரீசைலத்தில் பிரம்மராம்பிகை அந்த சக்தி பீடமாக காட்சியளிக்கின்றாள். மேதி, ரவி, ஜூவி என்ற மூன்று மரங்களின் சேர்க்கை திரிபலா மரம் என்று கூறப்படுவதால் தத்தாத்திரேயரே இங்கு வந்து மரத்தின் அடியில் தவம் செய்தார் என்றும் அதனை தத்தாத்திரேய விருட்சம் என்றும் கூறப்படுகிறது. இந்த மரமானது மல்லிகார்ஜுனர் கோயிலில் உள்ளது. இந்த மலை அடிவாரத்தில் கிருஷ்ணா நதி பாய்கிறது. இந்த நதியை பாதாள கங்கை என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த தலத்தின் அருகில் நந்தியால், அதாவது நந்தியின் மலை இருக்கிறது. இதனை பூ கைலாசம் என்றும் குறிப்பிடுவார்கள். இந்த மலையில் எட்டு சிகரங்கள், ஒன்பது நந்திகள் அமையப்பெற்றுள்ளன. அவையாவன வைடூரிய சிகரம், பரவாளி சிகரம், ரௌபிய சிகரம், மாணிக்க சிகரம், மரகத சிகரம், பிரம்ம சிகரம், க்ஷேமா சிகரம், வஜ்ர சிகரம் ஆகிய சிகரங்கள். நந்திகளாக குறிப்பிடப்படுவன பிரதம நந்தி, நாகநந்தி, விநாயக நந்தி, கருட நந்தி, சிவநந்தி, மகாநந்தி, சூரியநந்தி, விஷ்ணு நந்தி, சோமநந்தி என்பன. அதேபோல இங்கு பிரம்மேஸ்வரம், ஜனார்தனேஸ்வரம், வருணேஸ்வரம், ஹேமேஸ்வரம், சப்தகோட்டீஸ்வரம், மோக்ஷேஸ்வரம், இந்திரேஸ்வரம், அக்னேஸ்வரம், குக்குடேஸ்வரம் ஆகிய ஒன்பது சிவாலயங்கள் அமைந்துள்ளன. இந்த கோயிலில் பாண்டவர்கள் கட்டியது என்று சொல்லப்படக்கூடிய ஆறு ஆலயங்கள் மேற்கு பிரகாரத்தில் அமைந்துள்ளன. மேலும் சகசிரலிங்கேஸ்வரர் கோவில், பஞ்சநதீஸ்வரர் கோவில் ஆகியனவும் இங்கு அமைந்துள்ளது. இந்த ஜோதிர்லிங்க ஸ்தலமான ஸ்ரீசைலத்தில் மகா சிவராத்திரி மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இங்குள்ள கல்வெட்டுக்கள் இந்த ஆலயத்தை இரண்டாம் நூற்றாண்டிலிருந்தே பிரபலமாக இருந்ததாக குறிப்பிடுகின்றன. இக்கல்வெட்டுக்கள் மூலம் அன்னதானத்திற்காக கட்டளைகள் அமைத்தது, கோயில் திருப்பணிகள் செய்தது, திருக்குளம் வெட்டியது, கோயில் பணியாளர்களுக்கு வீடுகள் கட்டி கொடுத்தது போன்ற செய்திகளை நாம் அறிகின்றோம். விஜயநகர மன்னர்கள் இவ்வாறு பல நிபந்தங்களை அமைத்து கல்வெட்டுக்கள் பொறித்துள்ளார்கள். இதனை நந்தியாலிலிருந்து பேருந்து மூலமும் ஓங்கோல், கர்னூல் போன்ற நகரங்களிலிருந்து பேருந்துகள் மூலமும் அடைவதே சற்று எளிது. சென்னை போன்ற பெருநகரங்களிலிருந்து நேரடியாக பேருந்து வசதிகளும் அமைந்துள்ளன. இந்த தலத்தை தேவார மூவருமே பாடியுள்ளார்கள். திருஞான சம்பந்தர் காலத்திலிருந்து இத்தலத்தை பரவியுள்ளார். சுந்தரரும் அவ்வண்ணமே பரவியுள்ளார். ஆனால் திருநாவுக்கரசரோ நேரில் இங்கு வந்து தரிசித்துவிட்டு பின்னர் வடநாட்டு யாத்திரையை தொடர்ந்தார் என்று கூறப்படுகிறது. திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் அருளிச் செய்தது வியாழக்குறிஞ்சி என்ற பண்ணில் அமைந்துள்ள ஒரு திருப்பதிகமாகும். இத்திருப்பதிகத்தை எண்ணுவதே தவம் என்று அவர் பதிக பலனை குறிப்பிடுகின்றார். சுடுமணியுமிழ் நாகம் சூதர அரை கசைத்தான் இடுமணி எழிலானை ஏறனல் எருதேறி விடமணி மிடருடையான் மேவிய நெடும் கோட்டு படுமணி விடு சுடரார் பருப்பதம் பரவுதுமே. ஏ ஏ ஏ. அப்பர் பெருமான் அருளிய திரு நேரிசை பதிகம் ஒன்றும் இத்தலத்தின் மீது அமைந்துள்ளது. கன்றினார் புறங்கள் மூன்றும் கனல் எரியாகச் சீறி நின்றதோர் உருவம் தன்னான் நீர்மையுள் நிறையும் கொண்டு ஒன்றியாங்குமையும் தாமும் ஊர் பலி தேர்ந்து பின்னும் பன்றிப்பின் வெடராகி பருப்பதம் நோக்கினாரே. ஏ ஏ கரவிலா மனத்தராகி கை தொழுவார்கட்கு என்றும் இரவு நின்று எரியதாடி இன்னருள் செய்யும் எந்தை மறுவலார் புறங்கள் மூன்றும் ஆட்டிய வகைய வகையராகி பரவுவார்க்கு அருள்கள் செய்து பருப்பதம் நோக்கினாரே. ஏ. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய ஒரு திருப்பதிகம் நட்டபாடை என்ற பண்ணில் அமைந்துள்ளது. மானும் மறை இனமும் மயில் இனமும் கலந்தெங்கும் தாமே மிக மீந்து தடஞ்சுனை நீர் களைப்பருகி பூமாமரம் உறிஞ்சி பொழிலூடே சென்று புக்கு தேமாம் பொழில் நிழல் தூயில் சீவற்பத மலையே. ஆதிசங்கரர் போன்ற அருளாளர்களால் வழிபடப்பெற்ற ஸ்ரீசைல மலையை நாமும் தொழுதேத்தி எல்லா நலன்களும் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.